Taste Daily. Taste the Daily.
Dindigul மாவட்டம் நத்தம் சாலையில் உள்ள அதிமுக மாவட்ட அலுவலகத்தில் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி ஆகியோர் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். கழக அமைப்பு செயலாளர் மருதராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் ராஜ் சத்யன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தென்னம்பட்டி பழனிசாமி, பிரேம்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எங்களிடம் மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறார்கள், எதற்கு பயப்படாதீர்கள், கூட்டணி பத்தி பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, வெற்றி பெறுகிற கூட்டணி நம்முடைய அதிமுக கழகத்தோடு இருக்கும், நான் பார்த்துக் கொள்கிறேன், கூட்டணி பேச்சு என்கிட்ட விட்டுருங்க, நீங்க ஆளாக கொண்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பது போல தெய்வம் நின்று திமுகவை கொல்லும், அண்ணா திமுக வெல்லும்.
நாம் கடந்த தேர்தலை விட 1% அதிக வாக்களை பெற்றிருக்கின்றோம்.
ஹலோ
இன்று திமுக சொல்வதை போல நாங்கள் தான் பெரிய கூட்டணியாக இருக்கின்றோம், 40 வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால், மக்கள் விரும்பியிருந்தால் அந்த இவர்கள் 3 ஆண்டு காலத்திலே நல்ல ஆட்சி செய்திருந்தால் வாங்கிய வாக்கை விட கூடுதலாக வாக்களை பெற்றிருக்க வேண்டும்.
சரவணா, பாப்பாவும் தம்பியும் அந்த ஸ்கூலில் இருக்காங்க சரவணா. ஆமாம் ஆமாம் சரவணா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, 4:30க்கெல்லாம் விட்டுருச்சு. பாப்பா கொண்டு கூட சொன்னாங்க. பாப்பாவும் தம்பியும்
ஆனால் இப்பொழுது 6% வாக்குகளை குறைவாக பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் தமிழக மக்கள் திமுகவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ரெண்டு பேருமே.
நாடாளுமன்றத்தில் யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களித்தார்களே ஒழிய திமுக வர வேண்டும் என்று வாக்களிக்கவில்லை. ஆகையால் இதை நீங்கள் மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும்.